கிருஷ்ணகிரி அருகே உள்ள காவேரிப்பட்டினம் காந்திஜி நூற்றாண்டு மண்டபத்தின் உரிமையை தற்பொழுது யாரும் உரிமையை கொண்டாடக்கூடாது. வருவாய் கோட்டாட்சியர் தலைமையிலான பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்பட்டதால் வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி மீண்டும் நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டதால் காங்கிரஸ் கட்சியினர் குவிந்ததால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. கிருஷ்ணகிரி அருகே உள்ள காவேரிப்பட்டினத்தில் உள்ள காங்கிரஸ் கட்சிக்கு சொந்தமான காந்திஜி நூற்றாண்டு மண்டபம் உள்ளது. இந்த மண்டபத்தில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் காங்கிரஸ் கட்சியின் கூட்டங்கள் காலக்காலமாக நடத்தப்படுகிறது. இந்த நிலையில் காந்திஜி நூற்றாண்டு மண்டபம் காங்கிரஸ் கட்சிக்கு சொந்தமானது இல்லை, டிரஸ்டுக்கு சொந்தமானது என்று காசிலிங்கம் என்பவர் உரிமை கொண்டாட்டத்தில் காந்திஜி மண்டபம் தொடர்பாக இரு தரப்பினர்களுக்கும் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டன. இது தொடர்பாக வழக்கு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு காசிலிங்கம் என்பவர் காந்திஜி நூற்றாண்டு மண்டபத்திற்கு நுழைந்ததால் இரு தரப்பினர்களுக்கும் இடையே பிரச்சனை ஏற்பட்டது. இது தொடர்பாக இன்று கிருஷ்ணகிரி வருவாய் கோட்டாட்சியர் தலைமையில் இரு தரப்பினர்களுக்கும் அழைத்து சமாதான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டனர். இதில் நீண்ட நேர பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்படாததால் காந்திஜி நூற்றாண்டு மண்டபத்தினை இரு தரப்பினர்களுக்கும் உரிமை கொண்டாடக்கூடாது. மேலும் இது தொடர்பாக இம்மாதம் வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி மறுபடியும் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என்றும் தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. இது குறித்து வழக்கறிஞர் ரகுநாத் கூறுகையில், காவேரிப்பட்டினத்தில் உள்ள காந்திஜி நூற்றாண்டு மண்டபம் குறித்து வருவாய் கோட்டாட்சியர் ஜாக்சன் தலைமையில் சமாதான பேச்சுவார்த்தை முன்னாள் நகர காங்கிரஸ் தலைவர் தக்காளி தவமணி மற்றும் காசிலிங்கம் ஆகியோரிடம் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. இதில் பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்படாததால் மீண்டும் இந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி சமாதான பேச்சுவார்த்தை நடத்தப்பட உள்ளதாக வருவாய் கோட்டாட்சியர் ஜான்சன் தெரிவித்துள்ளதாக குறிப்பிட்டார். அப்போது காங்கிரஸ் கட்சியின் மாநில பொதுக்குழு உறுப்பினர் சுப்பிரமணியன் உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் குவிந்ததால் சிறிது நேரம் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. பேட்டி ரகுநாத், வழக்கறிஞர்.
அலுவலகமாக செயல்பட்டு வந்த காவேரிப்பட்டினம் நகரில் உள்ள காந்தி நூற்றாண்டு நினைவு மண்டபத்தை சிலர் ஆக்கிரமிப்ப ஆக்கிரமிப்பு செய்ய செய்ய முயற்சித்து தொடர்ந்து இடையூறு ஏற்படுத்தி வரும் காரணத்தினால் பல்வேறு இன்னல்களுக்கு இடையே இன்றைக்கு கிருஷ்ணகிரி ஆர்டிஓ அலுவலகத்தில் அமைதி பேச்சுவார்த்தை சம்பந்தமாக இரு தரப்பினரும் அழைத்து பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அந்த பேச்சுவார்த்தையில் மீண்டும் தொடர்வதாக கூறி ஆர்டிஓ அவர்கள் கூறியுள்ளார். மீண்டும் இந்த பேச்சுவார்த்தையில் நல்ல சுமூகமான முடிவு ஏற்படும் என்று நம்புகிறோம். நீண்ட காலமாக இருந்த காங்கிரஸ் அலுவலகத்தை சிலர் போலி ட்ரஸ்ட் மூலம் ஆக்கிரமிக்க முற்படுகின்றார்கள். இதை காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் எதிர்த்து வருகின்றனர். எதிர்காலத்தில் அவர்களுக்கே அந்த இடம் சொந்தமாகும் என்பதனை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். மறுபடியும் வாய்தா சொல்லியிருக்காரு ஆர்டிஓ. அன்னைக்கு நாளில் விசாரணை செஞ்சு நாங்கள் முடிவு சொல்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி வரலையும் காங்கிரஸ் கட்சி காங்கிரஸ் கட்சியினுடைய ஆக்கிரமிப்பில் தான், அவங்களுடைய சுவாதீனத்தில் தான் அந்த இடம் இருந்துட்டு வருது. அந்த இடத்துல மீட்டிங்கோ மற்றது எல்லாமே காந்தி நினைவு அஞ்சலி, மற்ற காங்கிரஸ் சம்மந்தப்பட்ட எல்லா விதமான அங்கே நிகழ்ச்சிகளும் நடைபெற்று வருகிறது. அதை தடை செய்யும் நோக்கத்திலேயே சிலர் ட்ரஸ்ட்டுன்ற பேரில் வந்து அங்கே மிரட்டி உருட்டி எல்லா எல்லாத்தையும் வந்து அடிபணிய வைக்கணும்னு நினைக்கிறாங்க. அது காங்கிரஸ் கட்சிக்காரங்களாம் இன்றைக்கு ஒன்று கூடி அதை வந்து முறியடித்திருக்கிறார்கள் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.